அங்க உள்ள கட்சி தலைவர்லாம் போய் இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அங்க உள்ள தலைவர் போய் அங்க உள்ள இல்ல அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. அவர் அந்தந்த தலைவர் அந்தந்த தலைவரோட அந்த பேரை தான் சொல்ல முடியும். பிரேக்கிங்க நான் கொடுக்கவே மாட்டேன். நிச்சயமா பிரேக் ஆகாது எதுவுமே. இதுல நான் அக்காங்களுக்கும் தங்கச்சிகளுக்கும் ஒண்ணு சொல்லணும். எழுபத்தெட்டு லட்சம் பேரை லட்சாதிபதியாகி இருக்கிறார்கள் மகாராஷ்டிராவில பாஜக கூட்டணி அரசு. ஆக உங்களை லட்சாதிபதி ஆக்கணுமா? உங்களுக்கு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ஒரு கணக்கு என்ன சொல்றதுன்னா, ஒரு வீட்டு ஐயா போய் டாஸ்மாக்ல குடிச்சாருன்னா அதுக்கு ஆறாயிரம் வேணுமா? ஆக ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு டாஸ்மாக் மூலமா ஆறாயிரத்தை புடுங்குறாங்க. இதுதான் இன்னைக்கு ஸ்டாலின் கொடியை பிடிச்சி நின்னாரு வீட்டு முன்னால. சகோதரி கனிமொழி சொன்னாங்களே, நாங்க வந்தா டாஸ்மாக் நீக்கிடுவோன்னு. அதனால இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து பத்தாயிரம் ரூபாய் புடுங்குறாங்க. இதை சகோதரர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பாஜக அரசு மாதிரி உங்களை லட்சாதிபதியா கொடுக்கட்டும். ஆனா இப்ப டாஸ்மாக கட்டுப்படுத்துவாங்க. நாங்க கூட இருக்கிறதுனால கட்டுப்படுத்த வைப்போம். எங்க இருக்கு? ஆமா, அங்க இவ்வளவு டாஸ்மாக் இல்லையே, இவ்வளவுக்குள்ள இல்லையே. இல்ல டாஸ்மாக்ல கட்டுப்படுத்துவோம். கட்டுப்படு நாங்க கூட இருக்கோம்ல, அண்ணனும் சேர்ந்து நாங்க கட்டுப்படுத்துவோம். அதுக்கு திட்டம் வச்சிருக்கோம். நீங்க ஓட்டு போடுங்க, நாங்க சொல்றோம். ஸ்டாலினுக்கு போட்டீங்க இல்ல இல்ல நீட்ட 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 கொடுக்கட்டுங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கட்டும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல அந்த பெண்கள் கையில இருக்கிற மாதிரி நாங்க திட்டம் கொண்டு வருவோம். ஸ்டாலின் மாதிரி கொடுத்துட்டு முன்வாசல்ல கொடுத்துட்டு பின்வாசல்ல புடுங்கிறதுக்கு நாங்க இல்லைங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கோம். அதனால நிச்சயமா நல்லாட்சி நடக்கும். இத்தனை மாநிலங்கள்ல கூட்டு நாங்க நல்லாட்சி நடத்திட்டு இருக்கோம்ல, இத்தனை மாநிலங்கள்ல என்டிஏ ஆட்சி நடக்குது இல்ல, அதே மாதிரி தமிழகத்திலயும் நல்லாட்சி நடக்கும்.
என்டிஏ ஆட்சி நடக்கக்கூடிய எத்தனை மாநிலத்துல மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
இல்ல மது விலக்கு கொண்டு வரதா இல்லையான்றது அது அங்க உள்ள கட்சி தலைவர்லாம் போய் இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அங்க உள்ள தலைவர் போய் அங்க உள்ள இல்ல ஒரு நிமிஷம் அங்க உள்ள தலைவர் போய் கொடிய புடிச்சிட்டு எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது போய் நிக்கலைங்க, யதார்த்தமா இருந்தாங்கங்க.
என்ன மாதிரி பருகாதவாறு எந்த மாதிரி கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆனா இங்க ஸ்டாலின் போய் நின்னாரா இல்லையா நான் கேக்குறேன். அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
நீங்க வச்சிருக்க திட்டத்தையாவது சொல்லுங்க.
அது நாங்க சொல்ல ஆட்சி ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க சொல்றோம்.
இன்னும் ஒரு வருஷத்துக்கு அதுக்குள்ள மக்கள் பயனடையலாம்ல. பிரம்மாண்டமான கட்சி வரும் சொல்லி நேற்று முன்தினம் எடப்பாடி பேசும்போது சொல்லியிருக்காரு.
அது
இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடக்குதா அப்படின்னு
இல்லைங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த கட்சி வந்தாலும் அது பிரம்மாண்டமான கட்சி.
யூஸ் பண்ணாம அதிமுக கூட்டணி தான் சொல்றாரு.
அதாவது நீங்க வார்த்தையில நீங்க விளையாடாதுங்க. இல்ல அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. அவர் அந்தந்த தலைவர் அந்தந்த தலைவரோட அந்த பேரை தான் சொல்ல முடியும். ஆக இன்னைக்கு நான் பிரஸ் மீட் முடிச்ச உடனே ஏதாவது பிளாஷ் நியூஸ் வராதான்னு கேட்காதுங்க. பிரேக்கிங்க நான் கொடுக்கவே மாட்டேன். நிச்சயமா பிரேக் ஆகாது எதுவுமே. ஆமா, நார்மலா போகணும். பிரேக் ஆகிற மாதிரி நான் கொடுக்கவே மாட்டேன். பிரேக்கிங் கிடையவே கிடையாது. அது வந்து இந்தி கூட்டணிக்கு வேணா பிரேக்கிங் இருக்குமே தவிர என்டிஏக்கு பிரேக்கிங்கே இருக்காது. அதெல்லாம் கவலைப்படாதுங்க.
கண்டிப்பா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.